அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Asha Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டின்னர் vlog பார்க்கலாம். ஸோ வந்து ரொம்ப நாள் ஆச்சு வெளியே போய் சாப்பிட்டுட்டு, அதனால் சாப்பிட போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். எங்கே போகிறோம், என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இது வந்து எங்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து சவுதியில் வந்து அல்பேக் மாதிரி ஒரு பிரபலமானது ச சவர்மா ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் எல்லா ஏரியாலையுமே எல்லா இடத்துலையுமே இது இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து அப்படி போகலாம், அரபி ஃபுட்டு மாதிரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நாங்கள் வந்து போன இடம் வந்து பார்த்திங்கன்னா சவர்மா ஹவுஸு. இது வந்து எங்கள் ஏரியாலேயும் இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது. இது வந்து கொஞ்சம் வாக்கப்பில் தான் இருக்குது. வாக்கப்பில் ஒரு டென் மினிட்ஸ் வாக்கப் கிட்ட அவ்வளோதான் இருக்குது. ஸோ இதோட அட்மாஸ்பியர் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே புகை மாதிரி ஏதோ வந்துட்டு நாங்கள் வந்து சார் அன்றைக்கி வந்து அனஸ் வந்து அந்த கந்தூரா போட்டிருந்தான். நானும் எல்லோரும் மாதிரி அரபா அரபுற.
நாங்கள் அப்படியே அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணதுக்கப்புறமா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட் செப்பரேட் ரூமாக இருந்தது. ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபோட்டோஸ்க்கெலாம் சூப்பராக இருந்தது. ஸோ எங்களோட வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் அதனால் இந்த சைடு மாறிக்கிட்டு அப்படியே ரூம் மாதிரி செப்பரேட்டாக உட்காந்தாச்சு. அடுத்து ஃபுட்டை ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தா ஃபுட்டு என்ன ஆர்டர் பண்ணே எங்களுக்கு தெரியல உண்மையாக சொல்லணும்னா. ஏன்னா எல்லாமே அரபி ஃபுட்டாக இருந்தது. ஸோ சரி எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த ஃபலாஃபில் பிளேட்டர் இது வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதில் வந்து ஃபலாஃபில் சாலடு, அப்புறம் வந்து எக்கு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, அதோட சாசஸ்லாம் கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. இது வந்து கப்சா பிரியாணி, அதில் வந்து ஒரு சிக்கன் பீஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. இது வந்து சவர்மா பிளாட்டர் மாதிரி ரெண்டு சவர்மா ஃப்ரோஸ் அந்த இது, அப்புறம் வந்து ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் இது மாதிரி வச்சுருந்தாங்க. அதோட குபூஸ் கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதோட சாசஸ்ஸு, ஜூஸஸ் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இது பண்ணோம். ஆக்சுவலி இங்கே என்ன அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஊரில் கொடுக்குற மாதிரி தனி சர்விங் பிளேட் அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மேக்ஸிமம் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம சாப்பிட்ற வரையும் சாப்பிட்டதுக்கப்புறமா நமக்கு வேணும்னா டேக் டேக் எடுத்துக்கலாம். நம்ம வந்து அதை க்ளோஸ் பண்ணி நம்மளே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ பார்க்கறதுக்கு தான் எல்லாமே உண்மையாக சொல்லணும்னா சூப்பராக இருக்குது. சாப்பிட்டா ஆசையாக இருக்குன்னு ரெண்டு மூணு ரெண்டு வா மூணு வா சாப்பிட்லாம், அவ்வளோதான். ஏன்னா because நமக்கு வந்து அது பிடிக்கல. ஏன்னா உப்பு இல்லை, உரப்பு இல்லை, புளிப்பு இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் பார்க்க பார்த்தீங்கன்னா வாவ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் இதுதான் ஃபேட்டு. ஓகே, ஒரு டைம் டூ டைம்ஸ் ட்ரை பண்ணலாம். பட் இதுவே நம்மளோட லைஃப்பில் எடுத்துக்கலாம் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.